நண்பர்களே, சிவசக்தி பெயிண்டில் வந்து பார்த்தோன்னா Akshara paint. இது வந்து பார்த்தோன்னா சிந்தட்டிக் எல்லோ மெட்டல் பிரைமர், அதாவது பார்த்தோன்னா இரும்புக்கு வந்து துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அடிக்கக்கூடிய ப்ரைமர் இது. இது ஒரு லிட்டர் வந்து பார்த்தோன்னா முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைமர் வந்து பார்த்தோன்னா நல்லா திக்காக கெட்டியாகவே இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் சாதா டர்ஃபண்டல் அல்லது சாதா தின்னர் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த கேட்டுக்கு வந்து பார்த்தோன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இதை வந்து அப்ளை பண்ணுறோம். இதை அடித்து முடிச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே ரெண்டு கோட்டி வந்து கலர் பண்ணலாம். இந்த Akshara பெயிண்டில் வர இந்த எல்லோ மெட்டல் பிரைமர் ஒரு லிட்டர் வந்து பார்த்தோன்னா நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தாராளமாக அடிக்கலாம். இதில் என்ன ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா விலையும் வந்து குறைவு, அதேமாதிரி மெட்டீரியல் நல்லா தரமாகவும் இருக்குது. அடித்த உடனே குயிக்காக ட்ரை ஆகிடும். நம்ம அடிச்சிட்டு இருக்கும்போது சும்மா ஒரு த்ரீ செகண்ட் ஓகேங்களா, அதிகபட்சமாக அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதுமானது. டக்குன்னு நல்லா ட்ரை ஆகிடும். நீங்கள் உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்து கோட்டிங் வந்து எனாமல் கலர் பெயிண்ட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ தான் தம்பி அடிச்சிருக்காரு. நான் கை தொட்டு பார்க்குறேன், டக்கு டக்குன்னு ட்ரை ஆகுது பாருங்கள். நல்லா ஒரு சூப்பரான ப்ரைமரு. ஒரு லிட்டரு தாராளமாக நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அடிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் என்ன சொல்லிட்டேன், முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்காக டூ ஃபிஃப்டி இரநூத்தம்பதுக்கு இதை வாங்கி கொடுக்குறேன். இந்த பெயிண்ட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.